Arunachalam, Padayappa இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் கவனமாக சொல்லணும். ஆமாம், நிதியரசு நிறையா நாட்டில் நிறைஞ்சிருக்காங்க, நீதரசனம் கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அடுத்து உண்மையிலே இசை இப்போ இந்த இசை வெளியிட்டிருக்கு, நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஆமாம், நாங்களாம் செந்தில் அண்ணன், நாங்கள் அன்புச்செழியன், இமான் அண்ணாச்சிலாம் நாங்கள் எங்கள் குடும்பம், எங்களுக்கு வாழ்த்துக்கிறது எங்கள் கடமை. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வந்து வாழ்த்துறது எங்களுக்கு பெருமை. அப்புறம் செந்தில் அண்ணன் என்னோட படத்தில் அவர் நடிக்கலை இது வரைக்கும், இதுக்கப்புறம் நடிப்பாங்க. ஆனாலும் எதிரும் புதிரும் படத்தில் அந்த காமெடி ட்ராக் நம்ம எழுதுனது. ஆமாம், அதில் கவுண்டமணி அண்ணனும் செந்தில் அண்ணனும் நடிச்சிருக்காங்க. என்னோடய காமெடி ட்ராக்கு நடித்தது அப்போயே நான் வெற்றி அடைய நினச்சிட்டேன். பா, நம்ம ஒரு காமெடி ட்ராக்கு நம்மளோட வசனத்தை கவுண்டமணி அண்ணனும் செந்திலும் பேசிட்டாங்களே, அப்பயே எனக்கு ஒரு நிறைவு. அப்புறம் தான் திருப்பாச்சி சிவகாசிலாம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் அவங்க சொன்னாங்க பேசும்போது, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், இதற்காக எத்தனை முறை வேண்டாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன். நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா என்னைக்கு எங்கள் மாமியாரை கூட்டு வந்து மேடையில் ஏற்றி சால்வை போத்துட்டீங்களோ அன்றைக்கி எங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியாரை கூப்பிட்றதே பெரிய விஷயம். அது மேடையில் ஏற்றி சால்வை போத்தி அப்போ நீ சரியான ஒரு வீரப்பெண்ணுன்னு சொல்லலாம், ஆளுமைன்னு சொல்லலாம், இது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லலாம், என்னென்னு சொல்லலாம் உங்களை. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சினிமாவில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணார், கதாநாயகி பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு. ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு விவரமான இயக்குனர். ஏன்னா ஃபஸ்ட்டே கொண்டாந்த ஹீரோ நிறுத்திட்டா ஏதோ விமர்சனம் பண்ணுவாரோ, கலர் சரியில்லை, உயரம் சரியில்லை, அவளுக்கு நான் நினச்ச மாதிரி இல்லை, இப்படிலாம் சொல்லிடுவாருன்ட்டு ஃபஸ்ட்டு 35 வயசில் ஒன்று, அப்புறம் 45 வயசில் ஒன்று, இப்படி காட்டி காட்டி கடைசியாக எதை காட்டினாலும் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசி இப்போ காட்டியிருக்காரு. அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா 35 40 இப்போ தானே 18 20 வயசில் காட்டுறாரு, ஓகேன்ட்டார். அதனால் அங்கேயே நம்ம இயக்குனர் விவரமான ஆளாக இருக்கார்.
ஆமாம், இதெல்லாம் ஏமாட்டாப்லையா? ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம், எங்கள் கண்ணுக்கு ஹீரோனு கலையாக இருக்குது, ரொம்ப கலையாக இருக்குது. இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க, நம்ம ஆளுக்கு 20 வயசில் பார்ப்பாங்க. பையன் போவான், மாப்பிள்ளை பார்க்க போவான். போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி வந்துடுவான். அப்புறம் 28 வயசில் போய் பொண்ணு பார்ப்பான், அந்தளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் 30 வயசில் காட்டுவாங்க, இப்போ பார்ப்பான், இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னு வந்துடுவான். இப்படியே போயிட்டுருக்கும். 30 வயசுக்கு மேலே இவனை பொண்ணு பார்க்க கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா மாப்பிள்ளை வயசு 35, 35 கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்போ என்ன மனநிலை வரும்னா, ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில வரும்போது 36 37 வயசு உட்காருவார், பொண்ணு வரும், அது வரும்போது ஓகேன்றாப்புல.
உனக்கு எப்படின்னா உனக்கு வச்சா போதுமா?
அது மாதிரி 38 வயசில் பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நட்ராஜ் கதை. இன்னும் ஒரு அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்பில் இருக்கார். இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படிங்க. அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை. கிளைமாக்ஸில் நம்மளை வந்து பொண்ணு காப்பாத்திருச்சே, ஏ உலகத்தை காப்பாற்றுற பொண்ணுதாயா, நம்மளை 10 மாதம் சுமந்து பெற்று உலகத்தை கொண்டு வந்ததே பொண்ணு தான். பொண்ணை விட ஒரு ஆணை நேசிக்க முடியாது. மனைவி விட ஒரு அக்கறை வந்து வேற எந்த பொண்ணுக்கும் இருக்காது. அக்கா தங்கச்சி மாதிரி பாசம் வேறு எங்கேயுமே இருக்காது. எல்லாத்துலேயும் பெண்கள் தான். அதனால் பெண்கள் காப்பாற்றுனா அது நீங்கள் பாக்கியமாக நினைங்க முதல்ல. அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா? ஏயா ஏன் மச்சினிச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே, அதுன்னு வச்சுக்கிறியே. தமிழ்நாட்டு நிறையா பேருக்கு இது வச்சுக்கிறதுல தான் போதை. கட்டிக்கிறது ஒன்று, அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று. அது மாதிரி யார் கவிஞர் அது? அதான் டைரக்டர் இந்த வேலை பண்ணுவாங்க. அவர் ஹீரோயினி ஒரு ஹீரோ மச்சினிச்சி மச்சினி கூப்பிட்டு தப்பே இல்லை. வச்சுக்க வேணான்னு அர்த்தம், கட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க. ஓகே. அப்புறம் இந்த படத்தில் அப்புறம் பேர் வைக்க முடியாது. திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் நம்மளுக்கு அனிமே. அந்தளவுக்கு இன்னொரு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா, அது ஏன் சிக்கலாகி போச்சு இப்போ. இந்த சிவசம்பு, அண்ணாமலை, arunachalam, படையப்பா இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால்
உன் சேனலுக்கு தான் போவோம்.
சிவசம்புன்னு பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆன்மீகம் நினச்சோம், இருந்தாலும் நல்ல விஷயம். டேரக்டர் சொல்லியிருக்காரு, பெண்கள் நம்ம நினச்சிருக்கோம், பெண்கள் வந்து இன்னைக்கு விடுதலை அடைச்சிருச்சு, பெண்கள் வந்து இன்னைக்கு அடைச்சிருச்சு, இந்தியா ஒரு சுதந்திர நாடு என்பது எவ்வளோ ஒரு பொய்யோ. சுதந்திரம் அடைச்சிருச்சு, சுதந்திரம் கொடுத்துட்டான், நாம சுதந்திரமா இருக்குமா? அதே மாதிரி பெண்கள் விடுதலை அப்படிதான். பெண்கள் விடுதலை நம்மளும் சொல்லிக்க வேண்டியதான், அவங்களுக்கு விடுதலை இல்லை.
அன்னைக்கு காந்தியடிகள் சொன்னார், சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் காந்தியடிகள் என்ன சொன்னார்? என்னைக்கு இரவு 12 மணிக்கு பெண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு தனியாக போகிறாங்களோ, தனியாக போய் அவங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லையோ, அன்னைக்கு தான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் அடைச்சிருந்தார். இன்னைக்கு ஆனால் இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிறோம், பெண்கள் பெண்கள் தூக்கி கொண்டாடிக்கிறோம். இன்னைக்கு நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பெண்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கணும். அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குனர் பகவதி பாலா கூறியிருக்கிறாரு. இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு, புரட்சி பெண்ணே புதுமை பெண்ணுன்ட்டு. கவிஞர் நல்ல வரிகள் சூப்பராக இருந்தாங்க. ஆமாம் மேடம், உங்கள் பேர்? கவிதா, கவிதா குப்புசாமி. ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்காக எழுதப்பட்ட ஒரு.
ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
எவ்வளோ இருக்கு பாரு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஏ 300 தாண்டா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஃபோனு உள்ளே வந்து போச்சுண்ணா.
இந்த சபையில் கொஞ்சம் ரொம்ப உஷாராக பார்த்து பேச வேண்டியிருக்கு. ஏன்னா என் நீதி அரசர்கள் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணன் கருணாகரன் அவர்களும் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அரசியல் சார்ந்தவங்க, கொஞ்சம் உஷாராக பேசணும்.
ஏய்
ஆமாம், கரெக்டாக குறிப்பிட்டார். நீதி அரசு.
நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன படம் முதல்ல வந்து அறிமுகமாகி பண்றோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்க நேரத்தை ஒதுக்கி இங்க வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஓகே, நான் எல்லாரும் பத்தியும் தனித்தனியா பேசணும்னு நினைச்சேன், எனக்கே பசி வந்துருச்சு, உங்களுக்குலாம் பசி வந்திருக்கும், அதனால ஷார்ட்டா சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை பத்தி சொன்னா ஒரு நல்ல காமெடியான ஒரு சூப்பரான ஒரு கதை இருக்கு. ட்ரெய்லர் வந்து நீங்க எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து எங்க சார் வந்து கொஞ்சம் காமெடியாவும் அப்படி கொஞ்சம் கில்மாவா கட் பண்ணி வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்கு. அந்த கதையை வந்து நீங்க எல்லாரும் தியேட்டர்ல பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க, பட் நிறைய ரிலீஸ் ஆகாது. ஆனா இந்த படம் இந்த ஸ்டேஜ்ல இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கு முக்கியமா காரணமா இருந்த நட்ராஜ் சார், எங்க பகவதி பாலா சார், ரதி மேம்.
அதே.